இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை ஒருவர் எவ்வளவுதான் தனிப்பட்ட முறையிலே அறிவுடையவராக இருந்தாலும், எவ்வளவுதான் மிகப்பெரிய சிந்தனைவாதியாக இருந்தாலும், அவருடைய அறிவு, அவருடைய சிந்தனை இந்த Quran ஐயும் Hadees ஐயும் அடிப்படையாக கொள்ளவில்லை என்று சொன்னால் அவர்கள் வழிகேட்டிலே சென்று விடுவார்கள். அவர்கள் தங்களை எவ்வளவுதான் சீர்திருத்தவாதிகள், சிந்தனைவாதிகள், அறிவாளிகள் நினைத்தாலும் அல்லாஹுடைய கிதாபை விட, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவை விட சிறந்த ஒரு ஞானத்தை கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் கருதினால் நிச்சயமாக அவர்களால் கொடுக்க முடியாது. மாறாக இந்த உம்மத்துக்கு வழிகேட்டைத்தான் அவர்கள் விட்டுச் செல்வார்கள். இதற்கு சரித்திரத்திலே பல ஆதாரங்களை நாம் பார்க்கலாம். ஒருவர் தன்னுடைய அறிவை கூர்மைப்படுத்த வேண்டும் என்றால், தன்னுடைய சிந்தனையை வளப்படுத்த வேண்டும் என்றால், தன்னுடைய திறமைகளை, தன்னுடைய நல்ல அறிவுகளை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவர் இந்த Quran இன் பக்கம் வர வேண்டும். அவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் Hadees இன் பக்கம் வர வேண்டும். அதுவும் எப்படி? Quran ஐ முதலாவதாக வைக்க வேண்டும், அதை பின்தொடரக்கூடியதாக தன்னுடைய அறிவை வைக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய Hadees ஐ முற்படுத்த வேண்டும், அதை பின்தொடரக்கூடியதாக தன்னுடைய அறிவை வைக்க வேண்டும். தன்னுடைய அறிவை முதலாவதாக வைத்துவிட்டு அதற்கு ஆதாரத்தை Quran இலே தேடக்கூடாது. தன்னுடைய அறிவை பின்தொடரக்கூடியதாக Quran ஐ ஆக்கக்கூடாது. தன்னுடைய அறிவை பின்தொடரக்கூடியதாக Hadees ஐ ஆக்கக்கூடாது. மாறாக தன்னுடைய அறிவையும் சிந்தனையும் தன்னுடைய ஆற்றல்களையும் Quran ஐயும் Hadees ஐயும் பின்தொடரக்கூடியதாக மாற்ற வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் தங்களுடைய அறிவை Quran உக்கும் சுன்னாவிற்கும் உட்பட்டதாக ஆக்கினார்கள். ஆகவேதான் அவர்களுடைய வார்த்தைகளிலிருந்து ஞானங்களை, கல்விகளை மிகப்பெரிய ஊற்றுகளாக, கடல்களாக நாம் பார்க்கிறோம். அவர்களுடைய ஒவ்வொரு கூற்றும் Quran இலிருந்து பெறப்பட்டதாக, Hadees இலிருந்து பெறப்பட்டதாக இருந்தது.